V I cinema global network தயாரிப்பில் விஜயசேகரன் எழுதி இயக்கிய படம் தான் போகி. இந்த படத்தில் மொட்டை ராஜேந்திரன், சுவாசிகா, வேலாராமமூர்த்தி, Nabi Nanthi ஆகியோர்கள் நடிச்சிருக்காங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட படம் இந்த வார சினிமா ரேஸ்ல களமிறங்கியிருக்கு. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். மாலை முரசு வைப் பிரசன்ஸ். இது படம் எப்படி இருக்கு? நான் உங்க விஜய் டாமினிக்.
நம்ம நினைச்சதை அடையிற வரைக்கும் எக்காரத்தை கொண்டு போலீஸ் கிட்ட சிக்காம இருக்கணும்.
இந்த உலகத்துல எத்தனையோ கேமராக்கள் உங்களுக்கு.
இந்த வாரம் ஒரு நல்ல ரேஸ்னே சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினோரு படம் இந்த வாரம் ரிலீஸ் ஆகுது. ஹவுஸ்மேட்ஸ்ல ஆரம்பிச்சு மிஸ்டர் ஜூ கீப்பர் வரை இந்த வாரம் பதினோரு படம் ரிலீஸ் ஆகுது. அந்த பதினோரு படத்தில் ஏ நீ யாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு படம் வந்திருக்கு. அதுதான் போகி. கிட்டத்தட்ட அந்த படம் எடுத்து ஆறு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த படத்தோட ட்ரைலர் பார்க்குறப்ப நமக்கு தெரியுது, இது சுவாசிகாவோட ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது கெரியரோட ஆரம்ப காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட படம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுது. அதை இந்த காலத்தில், அதாவது இந்த நேரத்தில் தைரியமாக இறக்குறாங்களே, அப்போ இந்த படத்தில் ஏதோ ஒன்று இருக்கு போல, அவ்வளோ நம்பிக்கை இருக்கு விஜயசேகரனுக்கு இந்த படம் மேலே அப்படின்னு சொல்லி நம்மளுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது.
இந்த ஊர்ல யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா அறுபது கிலோமீட்டர் மலை ஏறி மூணார் தூக்கிட்டு போகணும். அது வரைக்கும் அந்த உயிருக்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்ல.
அப்படியே போய் நம்ம தியேட்டர்லேயும் உட்காந்தோம். உட்காந்துட்டு இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறமா இது ஸ்பாய்லர் ஃப்ரீ ரிவ்யூ பண்ணுறதா இல்லைனா அது கதையே சொல்லாமல் ரிவ்யூ பண்ணுறதா, இது எப்படி பண்ணுறதுன்ற ஒரு யோசனை இருந்தது. சரி ஓகே, நம்ம நம்மளோட பேட்டர்ன்லேயே போவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாச்சு. போகி இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்படியே ஒரு கான்வர்சேஷனாகவே போவோமே. ஒரு காலகட்டத்தில் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப அரிய வகையான ஒன்றா இருந்தது. ஏன்னா கேமராஸ் வந்து ரொம்ப பணக்காரவங்க வீட்டில் இருக்கும். அதை தாண்டி கேமராஸ் எல்லாமே ஸ்டுடியோவில் தான். நீங்கள் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னாலே குளிச்சு நம்ம அழகாக வந்து பவுடர்லாம் அடித்து ஃபேர் அண்ட் லவ்லிலாம் போட்டு அதுக்கப்புறம் ஸ்டுடியோவில் போய் ஃபோட்டோ எடுப்போம். அதை கழுவி அதையே பல வருஷத்துக்கு யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் திரும்ப எப்போ தோணுதோ அப்போ ஸ்டுடியோவில் போய் எடுப்போம். ஒரு கட்டத்தில் பரிணாம வளர்ச்சி, டெக்னிக்கல் வளர்ச்சி அப்படின்னு சொல்லி நம்ம டெக்னாலஜி அதிகம் வளர ஆரம்பிச்சதுக்கப்புறமா கேமரா ஃபோன்ஸ் வந்தது. அதுக்கப்புறமா கேமராவுக்கு மட்டுமே ஸ்பெஷலான ஃபோன்ஸ் ஃபோன்ஸ் வந்தது. அதுக்கப்புறமா button camera, pocket camera, pen கேமரான்னு சொல்லி இன்னைக்கு கேமரா ஒரு சின்ன ஸ்க்ரூக்குள்ளே கூட இருக்க ஆரம்பிச்சது. எப்போ நம்ம டெக்னாலஜியை அதிகமாக வளர வளர்றதை விரும்ப ஆரம்பிச்சோமோ அப்போவே நம்மளோட ப்ரைவேசிங்கிறது போயிடுச்சு. எப்படி இப்போ நம்ம ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சிருக்கிறது நம்மளோட ப்ரைவேசி இல்லைன்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி கேமராஸ் வந்ததுமே ஒரு மிகப்பெரிய ப்ரைவேசி இல்லாத ஒரு விஷயம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை முழுக்க முழுக்க கருத்தை எடுத்து பேசியிருக்க ஒரு நல்ல சோசியல் மெசேஜ் சொல்லக்கூடிய படம் தான் போகி. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நம்ம ஹோட்டல் ரூம்ஸாக இருக்கட்டும், ட்ரையல் ரூம்ஸாக இருக்கட்டும், நார்மலாக எல்லா இடங்கள்லையுமே வந்து கேமரா இருக்குது. இந்த கேமராவை இந்த ஆப் மூலமாக ஸ்கேன் பண்ணால் கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை தினந்தோறும் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக நம்ம சமுதாயத்தில் இருக்குது. குறிப்பாக இந்தியாவில், தமிழகத்தில் இருந்துகிட்டே இருக்குது. ஒரு உமன்ஸ் ட்ரெஸ் மாற்ற போனால், நம்ம ஹோட்டலில் வந்து ஸ்டே பண்ணால், ரூம் போட்டால் அங்கே கேமரா இருக்கா இல்லையான்னு சொல்லி, அதாவது ரூம் போடணும்னா போலீஸுக்கு பயந்து அந்த பொண்ணோட இல்லைன்னா அந்த பையனோட பேரண்ட்டுக்கு பயந்த காலம் போய் உள்ள கேமரா வச்சிருப்பாங்களான்ற ஒரு பயம் இருக்குல்ல, அந்த ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படியாப்பட்ட ஒரு மாஃபியா குரூப். அந்த குரூப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் ஹோட்டல் ரூமு, வீடு, இது மட்டும் இல்லாமல் மார்ச்சுரி, மார்ச்சுரியில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடிய பெண்களோட உடல்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நிர்வாணமாக ஃபோட்டோ மற்றும் வீடியோக்கள் எடுத்து அதை ஒரு வெப்சைட்டில் அதை பதிவேற்றம், அதாவது அப்லோட் பண்ணி அது மூலமாக வியூஸு இதெல்லாம் பார்த்து ரெவென்யூ சம்பாதிக்கிற ஒரு மாஃபியா கும்பல். இது உலகளாவிய ஒரு கும்பலாக இருக்குது, மிகப்பெரிய மாஃபியா கும்பலாக இருக்குது. இந்த மாஃபியா கும்பலால் பாதிக்கப்படுற ஒரு கிராமத்து பின்புல மாணவி ஒருத்தவங்க, அதனால கோபம் அடைஞ்சு அந்த மாஃபியா கும்பலை எப்படியாவது தடுக்கணும், இல்லைன்னா அவங்க அழிக்கணும்னு சொல்லிட்டு தொடர் கொலையில் ஈடுபடக்கூடிய ஒரு நபர். இது ரெண்டுக்கும் நடுவில் இந்த கொலையெல்லாம் நடக்குது. இந்த இறந்து போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள பற்றி எந்த க்ளூ கிடையாது, கொலை பண்ணுறவங்க பற்றியும் க்ளூ கிடையாதுன்னு சொல்லி ரெண்டுக்கும் நடுவில் கன்ஃபியூஷனில் மாட்டக்கூடிய போலீஸ். இப்படியே ஒரு ட்ரையாங்கிளாக தான் இந்த படம் போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சோம். இந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்து இன்டர்வல் வரையும் இந்த படம் எதுக்கு அடுத்தடுத்து ஒரு கொலை நடக்குது எதுவுமே தெரியலையப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் தொடர்ந்து யாரோ ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு கொலை நடக்குது, அதுக்கப்புறமா ஒரு கொலை நடக்குது, ஹீரோ வராரு, ஹீரோ திடீர்னு போலீஸுக்கு பயப்படுறாரு, திடீர்னு இங்கே பயப்படுறாரு, அங்கே இது மாதிரியான ஷார்ட்ஸாக போயிட்டு இருக்கப்ப எங்க கதை எங்க கதைன்னு தேடிட்டு இருக்கும்போது தான் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு தான் நான் செகண்ட் ஹாஃப் வச்சிருக்கேன்னு சொல்லி ஒரு செகண்ட் ஹாஃப் வருது. அதாவது எப்படி விக்ரம் படத்தில் கம்பேரிசனுக்கு மன்னிச்சுக்கோங்க, இருந்தாலும் சொல்கிறேன், எப்படி இதில் நம்ம சுவாசிகா எதிர்பார்த்து போனோம்ல, சுவாசிகா செகண்ட் ஹாஃப்ல தான் காமிச்சிருக்காங்க. விக்ரம் படத்தில் எப்படி கமல் சாரை நான் வந்து பிரேக் டைம்ல தான் காட்டுவேன் அப்படின்னு சொல்லி லோகேஷ் வச்சிருந்தாரு, அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா விஜயசேகரன் என்ன பண்ணியிருக்காருன்னா சுவாசிகாவை நான் செகண்ட் ஹாஃப்ல தான் காட்டுவேன் அப்படின்னு சொல்லி சுவாசிகாவை செகண்ட் ஹாஃப்க்கு எடுத்துட்டு வராங்க. ஸோ செகண்ட் ஹாஃப்லேருந்து அப்படியே ஏன் வந்து இவ்வளோ தொடர் கொலைகள் நடக்குது, ஏன் இந்த மாஃபியாவை அழிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் ஒரு ஜஸ்டிஸான ஒரு விஷயமும் இங்கே நடந்துட்டு இருக்கா. இதுதான் இந்த படம் நகர்ற விதம், மூவ் ஆகிற விதம் சொல்லலாம். முதல்ல இந்த படத்தோட கதை அப்படிங்கிறது ஒரு கடலா இல்லை இது வந்து ஒரு நல்ல பிளாட், இது எப்படி சொல்கிறது தெரியல, ஆகச்சிறந்த ஒரு கதை. அதாவது இப்போ இருக்கக்கூடிய டார்க் வெப்சைட், அதனால வந்து பாதிக்கப்படுற ஒருத்தவங்க, அதனால் நடக்கக்கூடிய விஷயம், இதை வந்து எதுக்காக கட்டுப்படுத்தணும், எதுக்காக அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல கதை. இந்த நல்ல கதையை எடுத்து அதில் பாதி கதையை போட்டு தள்ளி மீதி கதையை விட்டு தள்ளி எதை எடுத்து வச்சிருக்காங்கன்னே தெரியல. என்ன அப்படின்னா இப்படி ஒரு கதையை வச்சுக்கிட்டு தான் இப்படி ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் பண்ணியாடா. புதுப்பேட்டையில் ஒரு டைலாக் இருக்கும், ஏன்டா இதை வச்சுக்கிட்டா என் அடி வாங்கணும் அப்படின்ற மாதிரி, ஏங்க இப்படியாப்பட்ட ஒரு ஜஸ்டிஸ் கதையை வச்சுக்கிட்டாங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப் இப்படி மேக் பண்ணீங்க அப்படின்னு. அதில் நபிநந்தியை சொல்லி அவன் என்னன்னா அவர் ஹீரோவை பண்ணியிருக்காரு, நல்ல ஒரு நேர்த்தியான நடிப்பு. அதே நேரம் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சுவாசிகா அவங்களும் நேர்த்தியான நடிப்பு நடிச்சிருக்காங்க. மொட்டை ராஜேந்திரன் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அவரை பார்த்ததுனால ஓகேவா இருக்கு. ஆனால் வேலாராமமூர்த்தியே ஒரு காப்பா பார்க்க முடியுதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அவர் இளந்தாரி பயல ஆரம்பிச்சு நம்ம கிடாரி இது மாதிரி ஊர்க்காராவே பார்த்து பார்த்து நம்மளால அவரை போலீஸாக ஏற்றுக்க முடியல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. சரி ஓகே, நம்ம பேக் டு the content வந்துடுமே. ஒரு பக்கம் இப்படியே படம் நவுந்துட்டு இருக்கு. எனக்கு சந்தேகம் என்ன அப்படின்னா, அதாவது எங்கெங்கெல்லாம் ரகசிய கேமரா வச்சு இப்படியாப்பட்ட பிரச்சனைகள்லாம் நடக்குதுன்னு படமாக எடுக்க தெரிஞ்ச உங்களுக்கு அதை ஒரு நல்ல கேமரா வச்சு எடுக்க தெரியல அப்படிங்கிறதா என்னோட சந்தேகமே. ஏன்னா படமே முழுக்க முழுக்க ரகசிய கேமராக்கள் பற்றி தான். அப்போ உங்ககிட்ட ஒரு நல்ல குவாலிட்டி ஆஃப் கேமரா இருந்திருக்காங்கல்ல. ஏன்னா ப்ரொடக்ஷனும் அவர் தான், டைரக்ஷனும் அவர் தான், ரைட்டிங்கும் அவர் தான் அப்படின்றப்போ அவருக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த படம் எந்த குவாலிட்டியில் நான் கொடுக்கணுங்கிறத அவருக்கே தெரிஞ்சிருக்கணும்ல. ஸோ முதல்ல அங்கேவே வந்து இந்த படத்தை வீக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த ஃப்ளாஷ்பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோவுக்கு ஒரு ஹீரோயின் இருக்கிறாங்க சிறு வயசுல. அந்த சிறு வயசு ஹீரோயினை பெரிய ஆளானதுக்கப்புறம் எப்படி சந்திக்கிறாருங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை தாண்டி ஒரு ஃபோன் கான்வர்சேஷன் இருக்குது. அந்த ஃபோன் கான்வர்சேஷன் முடிஞ்சோன்னே ஒரு பாட்டு போடுறதுலாம் ஒரு மெச்சூர்ட் மேக்கிங்காகவே பார்க்க முடியலை. அப்படியாப்பட்ட ஒரு விஷயமா கொடுத்துருக்காரு. சரி, இதையா ஒரு பக்கம் இப்படி கொடுத்துட்டாரப்பா, சரி, அந்த மாஃபியாவாச்சும் காட்டுங்க அப்படின்னா மாஃபியா பெரிய வெயிட்டேஜ் இல்லை. ஒரு படத்துக்கு வெயிட்டேஜ் எங்கே வரணும் அப்படின்னா வில்லன் எந்த அளவு வெயிட்டோ அதுதான் அந்த படத்துக்கான வெயிட்னு சொல்லுவோம். அப்போ இந்த பக்கத்தில் மாஃபியா மாஃபியா மாஃபியான்றாங்க, அந்த மாஃபியா ஃபீலே வரல. ஏய் அர்றா, ஏய் அவனை போடுறா, என்ன இது?
ஒரு மாஃபியான்ற எப்படி இருப்பான் தெரியுமா? இப்போ பில்லா படம் வந்தது, அது ஒரு மாஃபியா, அது ஒரு கேங்ஸ்டர் ஃபிலிம். அப்படியாப்பட்ட ஒரு படம் இருந்திருக்கலாம் இல்லையா? இப்படி இந்த டார்க் வெப்சைட் பண்ணுறாங்களா எப்படி வெளியில் லைட்டிங்கில் சுற்றுவாங்கன்றதை நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். அதாவது அவன் மிகப்பெரிய மாஃபியாவான், அவனுக்கு மொட்டை ராஜேந்திரன் கூட லிங்க் வச்சு ஒரு மாச்சூரில் இருக்கிற அந்த நியூட் ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கக்கூடிய ஒரு அவசியம் இருக்குது. என்ன அது இருக்க போகுது? ஏன்னா இப்போ அது சார்ந்து எவ்வளோ படங்கள் வந்தது, பிணங்கள் கூட உடலுறவு வைத்துக்கிற மாதிரியான படங்கள்லாம் இங்கே தமிழ் சினிமாவில் அதுவும் அண்மையில் வந்துச்சு. இது ரியல் லைஃப்லேயே நடக்கிறதா எவ்வளோ நியூஸ் பார்க்குறோம், எவ்வளோ பிரச்சனைகள் பார்க்குறோம், எவ்வளோ பேர் கைதாகிட்டு இருக்காங்கன்றது நமக்கு தெரியும். அப்போ இதை இன்னும் பெட்டர் மேக் பண்ணுறாங்களா? அந்த பெட்டர் மேக் ஏன் பண்ணலை? இந்த படத்தில் இந்த படத்தை காப்பாற்றுனது யார் அப்படின்னு கேட்டால் சுவாசிக்காவே நபி நந்தியை தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. மொட்டை ராஜேந்திரன் ஓகே கொடுத்துருவோம், அந்த கிளைமேக்ஸ் ஃபைட்லாம் மொட்டை ராஜேந்திரன் நம்ம நம்ம நம்புற அளவுக்கு ராஜேந்திரன் ஒரு ஃபைட் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவரோட ஃபிசிக் அந்த அளவு இருக்குது. அப்போ இவ கோவத்தில் ஒருத்தன் எமோஷனில் ஒருத்தன் அடிக்கிறது வேற, இதே ப்ரொஃபஷனலாக ஒருத்தன் பண்ணுறது இல்லை.
அழகியே வந்தாலும் என் முன்னாடி ஓப்பன் அழகிதான்.
அப்போ மொட்டை ராஜேந்திரனோட அந்த சண்டை காட்சிகள் நம்பும்படியாக ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் கொடுக்கப்பட்ட இல்லைனா எடுக்கப்பட்ட இவங்க செலக்ட் பண்ண அந்த கண்டென்ட்டை வேஸ்ட் பண்ண மாதிரியாக தான் இந்த படம் இருந்தது எனக்கு தோணுச்சு. அதாவது நல்ல கதை, அதை சொல்கிற விதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கலாம் தான். இந்த படத்தோட டைட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போகி. சரி ஓகே, நம்ம நம்ம லாஸ்ட்டில் கிளைமேக்ஸுக்கு வந்துட்டோம். போகியோட அர்த்தம் என்ன அப்படின்னா பழையன கழிதலும் புதியன புகுதலும்னுவாங்க. அதாவது எல்லாத்தையும் போட்டு கொளுத்திடுவோண்டா அப்படின்னு. அப்போ இந்த மாஃபியா கும்பலை போட்டு கொளுத்த போகிறாங்களா அப்படின்னு பார்த்தா அங்கேயும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஒரு அது வந்து சர்ப்ரைஸும் கிடையாது, அது வந்து ஒரு ட்விஸ்ட்டும் கிடையாது, அது ஏமாற்றமான ஒரு கிளைமேக்ஸ். அப்படி ஒரு கிளைமேக்ஸாக வச்சு போகிக்கு அர்த்தமே கொளுத்துறது தான். அப்படி கொளுத்துற மாதிரியான ஒரு விஷயம் இந்த படத்தில் இருக்க இல்லவே இல்லாததெல்லாம் வந்து ஸ்டார்டிங்கில் இருக்கும். அதுக்கப்புறமா கிளைமேக்ஸில் அப்படி ஒரு விஷயம் கொடுக்கலன்றது ஒரு ஏமாற்றமான ஒன்று. அதுவும் இந்த படத்தோட டைட்டில் கொஞ்சம் கான்ட்ரடிக்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா மூணாருக்கும் போடி நாயக்கனூருக்கும் இடைப்பட்ட மலை கிராமம், இந்த போடிமெட்டு இது மாதிரியான ஊர்கள் இருக்குல்ல, அங்கே மலை கிராம மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, அங்கேருந்து ஒருத்தவங்க படிக்க வந்து இந்த சிட்டியில் என்ன மாதிரியான பிரச்சனைகளை உள்ளாகிறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை இன்னும் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கேன். ஏன்னா மலைவாழ் மக்கள்ன்றப்பே ஃபீல் எல்லாருக்கும் நல்லா வந்துடுன்றப்ப அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒட்ட வச்சிருக்கனால அது கொஞ்சம் ஒட்டாதது இன்னும் கொஞ்சம் படத்துக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. ஆக மொத்தம் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் அப்படின்றாங்க. இன்றைக்கி எவ்வளோ டெக்னாலஜி ஏஐ வந்துருச்சு, டிஐ பண்ணலாம், ஒரு படத்தோட குவாலிட்டி எப்படி வேணால் மாற்றலாம். ஆனால் அது எடுக்கப்பட்ட குவாலிட்டியே இப்படி இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக மாற்றுறது ரொம்பவே கஷ்டமான ஒன்று தான். நல்ல வேளை சுவாசிகா வந்து நல்ல கெரியரோட நல்ல இடத்துல இருக்கிறப்ப இந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். பட் இந்த வாரம் ரிலீஸ் ஆகுது இவ்வளோ ரேஸில் இந்த படம் வந்து இவ்வளோ தைரியமாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா நான் வந்து ஜோசியல் அதாவது சோசியல் ஜஸ்டிஸ் நான் பேச போகிறேன்ற ஒரு க ஒரு ஒரு மனப்பான்மையில தான் அவர் இந்த படத்தை இறக்கியிருக்காரு. அதே நேரம் தொடரும்னு வேற போட்டிருக்காரு. அப்போ பார்ட் டூவில் என்னென்னலாம் நடக்க போதோன்னு இருக்கு. கிளைமேக்ஸில் ஒரு ஜஸ்டிஸான டைலாக் வரும். அரெஸ்ட் பண்ணி ஒரு கும்பலை நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறதுனால அவங்க தப்பிச்சிருவாங்க, இல்லை இல்லைன்னா ஒரு குற்றவாளி நீ அரெஸ்ட் பண்ணுறதுனால தப்பிச்சிருவானான்னு சொல்லி ஒரு டைலாக் வந்து ஒரு போலீஸ்காரரோட மனைவி வந்து பேசுவாங்க. நல்ல டைலாக். அதுதான் வந்து ரியாலிட்டி. இப்போ நடக்கிற ரியாலிட்டியுமே அதான். ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரை அந்த ரியாலிட்டி தான் நடக்குதுங்கிறத ஒரு டைலாக்ல முடிச்சு வச்சுட்டு போயிறான். இதுதான் அந்த படத்துக்கு ரொம்ப ஜஸ்டிஸாக நல்ல ஒரு விஷயம் வந்து. ஒட்டு மொத்தத்தில் போகி இந்த வாரம் வந்த படங்களில் பார்க்குற அளவுன்னு கேட்டிங்கன்னா கதையளவாக நல்ல படம், மித்தபடி எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும். போகி நீங்கள் பார்த்தீங்களா? உங்களோட கருத்துக்கு போகி எப்படி இருக்குது? சுவாசிகா, எல்லாரும் சுவாசிகா சுவாசிகா நான் அவங்களுக்காக தான் போய் பார்த்தோம். ஆனால் நீங்களும் போய் சுவாசிகாவை பார்த்து ஏமாற்றம் தான் அடைஞ்சிங்களா? இல்லை அவங்களோட அந்த நடிப்பில் ஓகே நான் ஏமாற்றம் அடைஞ்சேன் இவங்களோட நடிப்புக்காக அந்த படம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சா? இல்லை போகி இந்த படம் எனக்கு நல்ல இம்பாக்டை கொடுத்ததுப்பா, இந்த படம் சமூகத்துக்கு தேவையான படம் அப்படின்னு உங்களுக்கு ஆகச்சிறந்த நிறையா கருத்துக்கள் தோணும். அந்த கருத்துக்கள் எல்லாத்தையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை ஒரு நாள் நீ தாண்டா தப்பாக சொல்கிற அப்படின்னு உங்களுக்கு தோணாலும் அதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம மாலை முரசு வைபை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.